மனசில் வெளிப்படுற அந்த நெகட்டிவான தாட்ஸுக்கு நாம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுனால தான் அது டெவலப் ஆகிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ என்ன பண்ணோம், இந்த ஃபோக்கஸை என் மேலேயே அடிச்சேன்னா எனக்கு எதுப்புற என்ன இருக்குதுங்கிறது தெரியல. சொல்லுதுங்களா? அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அறிவை மனசுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா வெளியில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியாது. இங்கே அடிக்காமல் இந்த லைட்டை வெளில அடித்தேன்னா அதான் இங்கே அடிக்கிறது.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இது புறத்துக்கான இன்னொரு எக்ஸாம்பிள். இது வந்து ஒரு டார்ச் லைட். இதை வந்து இப்போ என் கண்ணுக்கு நேராக அடிக்கிறேன். நீங்களாம் யாராவது தெரிவிங்களா? தெரிய மாட்டீங்க. இதே இதை இந்தாண்டு அடித்தேன்னா யார் யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்மளால் க்ளோஸாக கவனிக்க முடியும். கொஞ்சம் அப்படியே கொட்டாய் கூட அப்படி ஒருத்தர் அப்படிங்கிறவர்களும் கூட தெரியுது. ஓகேவா? அப்படி வேலை தெரியுது. அப்போது இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில்? ஃபோக்கஸ். ஃபோக்கஸ் அல்ல, இந்த விஷனுக்கு பேர் ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபோக்கஸை என் மேலேயே அடிச்சேன்னா எனக்கு எதுப்புற என்ன இருக்குதுங்கிறது தெரியல. சொல்லுதுங்களா? அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அறிவு தான். இந்த அறிவை மனசுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா வெளியில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியாது. இங்கே அடிக்காமல் இந்த லைட்டை வெளில அடிச்சேன்னா அதான் இங்கே அடிக்கிறது. புரியுதுங்களா? அப்போது நம்ம சின்ன வயசில் நிறையா அவார்டுகள்லாம் வாங்கியிருப்போம். நீங்கள் வாங்கினீங்களா என்னன்னு தெரில, நான் நிறையா வாங்கியிருக்கிறோம். என்ன சொல்லுவாங்க, விலங்கா பையன் உதவாக்கரை, ஒரு வேலையை கூட உருப்படியாக செய்கிறதுக்கு கையலாகாத பயல் அப்படின்லாம் நம்ம நிறையா, நீங்களாம் வாங்கினீங்களோ நாமெல்லாம் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அவங்க அப்படி நம்மளை திட்டுறாங்கல்ல, அதனுடைய பொருள் வந்து நம்மளை சொல்கிறாங்களா, நம்மளுடைய சரியில்லாத வேலையினால நம்மளை அப்படி சொல்கிறாங்களா? நான் வந்து செஞ்ச வேலை ஏதோ ஒன்று சரியில்லை, அதுக்காக என்னங்களே நீலாம் தெண்டண்டா வந்து இங்கே வந்து புறம் தொலைஞ்ச பாருங்கிற அளவுக்கு நம்மளை சொல்கிறாங்க. கரெக்டு தானே? அப்போது அதனுடைய பொருள் நானே சரியில்லையா, நான் செஞ்ச வேலை சரியில்லையா? என்னுடைய தவறான செயலை சரியான செயலை மாற்றி செய்ய வேண்டியது நானா மற்றவங்களா? சரியான நான் சரியில்லாமல் செயல் செஞ்சது யார்? நான் தான். அது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ சரியான செயலை மாற்றி செய்ய வேண்டியது யார்? நாமளே தான். அப்போது என்னுடைய சரியில்லாத செயல்களை எல்லாம் மாற்றி அமைச்சு சரியான செயலை செய்ய வேண்டியது வெளியால் யாரும் கிடையாது. என்னுடைய அறிவை பயன்படுத்தி நான் தான் சரியாக செய்யணும். என்னுடைய கவனத்தை மனசு மேலேயே நம்ம அடிச்சுக்கிட்டு இருந்ததை விட்டுட்டு இங்கே என்ன வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதுக்கு சிந்திச்சு செயல்படுறதுக்கு தான் இந்த ஹீரோவான அறிவு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சிக்க முடியுதா? என்ன ஏதாவது டவுட் இருக்கா இதில்? புரிஞ்சிக்க முடியுதா? ரைட். இப்போ அடுத்தது ஒரு கேள்வி. இங்கே வந்து நெகட்டிவ்னா நெகட்டிவ், உச்சபட்சமான நெகட்டிவாக மனசில் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஒரு எண்ணம், ஒரு உணர்வு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது அறிவுக்கு தெரியுது. இப்போ எப்படி பாசிட்டிவாக ஆக்ஷன் பண்ணுறது,
அது எடுக்காமலே விட்டுட்டா.
செயல் செய்கிறது, அதான் கரெக்டு. அப்படின்னா என்னென்னா, எவ்வளோ நெகட்டிவான எண்ணம் வந்தாலும் நெகட்டிவான உணர்வு வந்தாலும் அறிவு அதை கண்டுகொள்ளாமல் தான் அதுக்கு என்ன சரியான வேலை செய்யணுமோ அதை மட்டும் சிந்திச்சு செயல்படுறது தான் அது செய்ய வேண்டிய சரியான வேலை அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? இருந்தாலும் அதுக்கு நடைமுறையில் நாம் ஒரு சில உதாரணங்கள் எப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதை நம்ம ஒரு ரெண்டு ஐடியா சொன்னால் உங்களுக்கு அது என்னங்கிறது புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இருக்கிறதுலே உச்சபட்சமான நெகட்டிவ் எண்ணத்துக்கே நம்ம என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டா மீதி விஷயம்லாம் ஒரு பெரிய விஷயமா? சார் உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? இருக்கிறதுலே ஒரு கடைசி கட்டமான ஒரு எண்ணத்துக்கே நம்ம என்ன செய்யணுங்கிற மாதிரி வெளியே செயல் ரீதியாக எப்படி செய்யணுங்கிறது புரிஞ்சுக்கிட்டோம்னா மீதியெல்லாம் நம்ம லைஃப்ல என்ன அப்படியே இருக்க போகுது, இருக்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தாலும் சரியா? வெளி உதாரணம் சொல்ல நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். எனக்கு ஒரு 18, 19, 20 வயசில் கார் ஓட்டணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. காரு கீ தான் போட தான் போவேன். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தூரம் போவேன், அங்கே ஆக்சிடெண்ட் ஆகிடும், அங்கே ஆஸ்பத்திரி இருக்காது, டாக்டர் இருக்க மாட்டாங்க, நர்ஸ் இருக்க மாட்டாங்க, பிளட்டு கிடைக்காது, ஆம்புலன்ஸ் இருக்காது, அப்படியே நீயே போய் சேர்ந்துருவாங்கிற அளவுக்கு போயிடும். உங்களுக்கு புரியுதா? ஆனால் நிஜத்தில் வண்டி என்ன பண்ணல, நம்ம கீ கூட போட்டு ஸ்டார்ட் கூட பண்ணல. புரியுதுங்களா? மனசு எங்கே போயிடுச்சு? டாக்டரு, நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, பிளட்டு கிடைக்காது, போயாச்சு. நெகட்டிவ்னு உச்சம். இதுக்கு மேலே நெகட்டிவ் எதாவது இருக்கா? அந்த மாதிரி ஒரு அது கிட்ட செத்து போகிறதுக்கு மேலே நெகட்டிவ்னு இருக்கும். அந்த நெகட்டிவ்க்கே என்ன பண்ணலாங்கிறத பார்த்துட்டா மீதி விஷயத்தை நம்ம எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அப்போது நான் ஐயாவை வந்து சந்தித்தது ஒரு 15, 16 வருடத்திற்கு முன்பாக. அதுக்கு முன்னே ஒரு தியான அமைப்பு எல்லாத்துலேயும் இருந்து நானும் ஒரு 16, 18 வயசுலேருந்து இப்படி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்க, முதல்ல நீ வந்து மனதை ஓர்நிலைப்படுத்தி, நண்பர்களே கிண்டல் செய்யலை, கிரிட்டிசைஸ் பண்ணலை, யாரையும் இது பண்ணல, நான் பண்ண முயற்சிகளில் தான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்களும் என்னை மாதிரி சில முயற்சிகள் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த அடிப்படையில் சொல்கிறேன். என்ன பண்ணணும், நல்லா ஆழ்ந்து மனதை ஓர்நிலைப்படுத்தி ஒரு மன அலைச்சூழலெல்லாம் அப்படியே குறைச்சி டெப்த்தாக போனால் அங்கே பதிவு பண்ணால் அது நமக்கு பிரபஞ்சத்திலிருந்து சக்தி இழுத்துட்டு வந்து கொடுத்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. நாமளும் வந்து கண்ணை மூடி உட்காந்து ஆழ்ந்து எல்லாம் சொல்லி பார்த்தாச்சு. அப்போல்லாம் ஒரு தொந்தரவும் இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸும் எனக்கு வரல, டாக்டர் நர்ஸ் ஆஸ்பத்திரிலாம் கூட வரல, நல்லா தான் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு சாய் எடுத்து காருக்கிட்ட போனால் டாக்டர் நர்ஸு ஆஸ்பத்திரி ஆம்புலன்ஸு பிளட்டு அது எதுவுமே நான் ஸ்டாப்பாக அது பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ இவ்வளோ 10 நிமிஷம் பண்ணமே இங்கே போனால் அதெல்லாம் கேட்கல. சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நடக்கலை. சரி, இது ஒரு முயற்சி, முதல்ல தோல்வியாச்சு. அப்புறம் ஒருத்தர் என்ன சொன்னார், உனக்கு negative thoughts நிறையா வருது, நீ வந்து பாசிட்டிவ் எண்ணத்தை உள்ள நிறைய நிறைச்சின்னா நெகட்டிவ் வந்து உன்னை விட்டு வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லி இப்படிலாம் ஒரு கான்செப்ட் இருக்குது. என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு பானையில் உள்ள காற்று இருக்குது, அதை நெகட்டிவ்னு வச்சுக்கோ, அதில் ஒரு குடம் தண்ணி ஊற்றுனா அந்த காற்று வெளியே போயிருமா போயிடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டிருக்கீங்களா? நல்ல எண்ணத்தை உள்ள நெகட்டிவ் இருக்குது, அதை வெளியே தள்ளுறதுக்கு பாசிட்டிவாக வந்து நம்ம நல்ல எண்ணத்தை நம்மளாக வழியினா முயற்சி பண்ணி சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி. அப்போ வந்து உள்ளே இருக்கிற காற்று தண்ணி நிறைய நிறைய வெளியே போயிருமா போயிடாதா? இப்படி அந்த கான்செப்ட். நம்மளும் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நல்லா இருக்குது. நல்லபடியாக எனக்கு பயம் இல்லாமல் நல்லபடியாக கார் ஓட்டுவேன், டென்ஷனே வரக்கூடாது சொல்கிறப்பெல்லாம் நல்லா இருக்குது. போய் சாவி தொட்டால் எதுவுமே நிற்கல. டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, பிளட்டு கிடைக்காதான் போய் முடியுது. ஒரு விடை அதாவது என்னென்னா, இந்த மாதிரி மனசுக்கு கொடுக்கப்பட்ட ஆட்டோ சஜஷன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை சொல்லி இப்படியாச்சு. ஆள் நிலையில் போய் பேசி பார்த்தாச்சு. இதெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ எல்லா நிலையும் செஞ்சு பார்த்தாச்சு. எது பண்ணியும் சாவி எடுத்து கீ ஆன் பண்ணலான்னு போனால் என்ன வருது? டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸே ஜெயிக்கவே முடியல, தோல்வி தான். ஓகேவா? இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் ஒரு 18-20 வருடமாக இந்த முயற்சி போய்கிட்டே இருக்குது. அப்படியும் முயற்சி பண்ணி, ஆனால் கார் ஓட்டுறோம், கார் ஓட்டாமல் இல்லை, ஓட்டுறோம். ஆனால் வந்து ஒரு திருப்தியோடு ஓட்டுறோமானா ஓட்டல. ஒரு பதட்டம், ஒரு படப்படப்போட ஓட்டுறோமோ தவிர ஒரு ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக, அதாவது எந்த ஒரு தயக்கம் தடுமாற்றம் இல்லாமல் ஓட்டுறோமான ஓட்டல, இப்படி தான் இருக்குது. அப்புறம் வந்து ஐயாவிட்ட தொடர்பு வந்த வாட்டி வந்து கேட்குறேன், ஒரு கார் ஓட்டணும்னு நினைக்கிறது தப்பா ஐயா? அதையும் ஒன்றும் பெருசாக நினைக்கல, ஒரு கார் ஓட்டலான்னு தான் நினைக்கிறேன், அதுக்கு அது வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்தது பூரா அப்படியே ஒரு பெரிய ஸ்டோரி அவர்கிட்ட அப்படியே இழுத்து சொல்கிறேன். அவர் அப்படியே அவர் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே இப்படி இருப்பாங்க, இவ்வளோதான், கண்ணு கூட டிப் ஆகாது, அப்படியே இருப்பாங்க. அப்படியே கேட்டு இதில் எது இதெல்லாம் தானாக வருது அப்படின்னாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நீங்கள்லாம் ஸ்டோரி கேட்டீங்கல்ல, இதில் எது தானாக வருது? எல்லாமே தானானா டாக்டரு, நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் எல்லாம் தானாக வருது. நான் எஃபோர்ட் பண்ணி முயற்சி பண்ணி கொண்டு வரல. கரெக்டா? கரெக்டு. அப்போது தானாக வர்றது எது, நீங்கள் செய்ய வேண்டியது எதுன்னு கேட்டார். நாம் எதை செய்யணும்? அதாவது accelerator, brake, clutch, steering, front mirror, back mirror, சைடில் கண்ணாடியில் கவனிக்கிறது, காற்றுக்கு தான் பார்க்குறது, மேப்பு போட்டு எப்படி போகணும், எந்த ஊருக்கு போகணும், எந்த பக்கம் போனால் பக்கம், எது பைபாஸுக்கு நியரரு, இதெல்லாம் தான் நம்ம காற்று சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிறது. இதெல்லாம் தானே நம்ம செய்ய வேண்டியது. இதுக்கு கவனம் செலுத்தணுமா? இங்கே உள்ள வெளிப்பட்டு இருக்கிற டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸுக்கு என்னுடைய ஃபோக்கஸை செலுத்தணுமா?
ஆனால் நாம் எதுக்கு செலுத்திக்கிட்டு இருந்தோம் 20 வருஷமாக? தொடர்ந்து இங்கே உள்ளுக்குள்ளே போராட்டமாகவே தான் இருக்குதோ தவிர ஒரு திருப்தியான டிரைவு வரவே இல்லை. ஓகேவா? அப்புறம் இப்போ புரிஞ்சுக்கிட்டாச்சு. என்ன சொல்லிட்டாரு? தானாக வர்றதை நீ ஒன்றுமே பண்ண, உன் அறிவை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அது எப்படி வேணா இருக்குதுன்னு விட்டுட்டு போயிட்டு நீயே செய்ய வேண்டிய வேலையை மட்டும் ஒழுங்காக செய் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன பண்ணுறோம்? இப்போ இவ்வளோ நாளாக வந்து நமக்கு அது தெரியாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, என்னுடைய கவனத்தை பூரா எங்கே செலுத்திக்கிட்டே இருந்தேன்? டாக்டரு, நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு. நீ எங்கடா கார் ஓட்ட போகிற? ஓட்டவே உன்னால் முடியாது, இதை ஜெயிக்கவும் முடியாது, உன்னால் ஓட்டவும் முடியாதுன்னு நாமளே நம்மளை ஃபெயில் பண்ணிவிட்டு நம்ம என்ன ஆகிட்டோம்? திரும்ப திரும்ப நாமளே ஃபெயில் ஆகிடுறோம். புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சுக்கிட்டாச்சு. இதை கண்டுக்கிறது தான் பிரச்சனைக்கான காரணம். எது? மனசில் வெளிப்புற அந்த நெகட்டிவான தாட்ஸுக்கு நாம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுனால தான் அது டெவலப் ஆகிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ என்ன பண்ணோம்? இனிமேல் அதை கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சாச்சு. ஓகேவா? புரிஞ்சிட்ட வாட்டி என்ன பண்ணுறோம்? இப்போ நான் புரிஞ்சிட்டேன், இதுதான் புரிதல்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் கார்கிட்ட போகிறேன். காரே முன்ன மாதிரிலாம் Saravanan கிடையாது, Saravanan is understand. உலகத்திலே அரிதான ஒரு உண்மையை கண்டுபிடித்து விட்டான். ஓகேவா? இப்போ அவன் கார் ஓட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு கார் கீயை கொண்டு போனேன்னா, நீ விளங்கி கொண்டாய் Saravanan, அதனால் உனக்கு இனிமேல் அவ்வாறெல்லாம் காமிக்க மாட்டேன்னு என் மனசு சொல்லுமா? நீ எதை கண்டுபிடிச்சா என்ன, எதை புரிஞ்சுக்கிட்டா என்னன்னா, அது அதோட போக்கில் டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸையே காமிக்கும். நாம் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததை இப்போ ரெஸ்பான்ஸ் பண்ண தேவையில்லைன்னு புரிந்து கொள்கிறோம். புரியுதுங்களா? அதுக்கு பேர் தான் என்னங்க? ஞானம். இவ்வளோ நாளாக தெரியாமல் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து என்னுடைய வேலையை சரியாக செய்யாமல் கோட்டை விட்டேன். இப்போ அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது தெரியாமல் கொடுத்தா தப்பு இல்லை, தெரிஞ்ச வாட்டி முக்கியத்துவம் கொடுக்கறத என்ன பண்ணிடணும்? விட்டுட்டு என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலைக்கு நம்ம போகிறதுக்கு பேர் தான் சிந்தித்து. மனசுல முழு நெகட்டிவாக வந்தாலும் வெளியே நம்ம என்ன பண்ணுறோம்? அதுக்கு என்ன சிந்திச்சு சரியான வேலை செய்யணுமோ செய்யறது தானே இந்த வேலை செய்யறது. புரிஞ்சுக்க முடியுதா?